Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். லீவெல்லாம் முடிஞ்சு இன்றைக்கி குழந்தை எல்லாருமே ஸ்கூலுக்கு போயிருப்பாங்க. ஸ்கூல் விட்டு சாயந்தரம் வரும்போது அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். இந்த ஸ்நாக்ஸில் அதை பொரிக்கிற பக்குவம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க.
வணக்கம். நீங்கள் நம்ம டீ கடை கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, டீ கடையில் கிடைக்காத ஒரு வடையை தான் நம்ம டீ கடை கிச்சனில் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுட்டோம். எடுத்துட்டு இஞ்சி துண்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 2 இஞ்சி அளவு எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை நம்ம பவுலில் சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு 4 பல் பூண்டு, பெரிய பல் பூண்டு எடுத்து அதையும் நம்ம பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த இடத்துல இஞ்சி பூண்டை இடிச்சிட்டு சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். சின்ன சைஸ் பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் உள்ளே சேர்த்துடலாம். 100 கிராம் முட்டைக்கோஸ் எடுத்து நல்லா நீட்டாக வாக்கில் இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக நீட்டாக வாக்கில் இருக்கணும். ரொம்ப பொடுசாக கட் பண்ணணும்னா அந்த மாதிரி நீள நீளமாக உதிரியாக இருக்கணும். எடுத்துகிட்டு அதையும் உள்ளே சேர்த்துடலாம். பெரிய வெங்காயம் ஒரு 100 கிராம், ஒரே ஒரு வெங்காயம் பெரிய சைஸில் எடுத்து அதையும் நல்லா நீட்டாக வாக்கில் வெட்டி நல்லா அப்படி உதிரி உதிரியாக எடுத்து வச்சுருக்கணும். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். விதமல்லி ஒரு டீஸ்பூன் எடுத்து நல்லா இடி உரலில் ஓட்டு இடித்து நொறுக்கி வச்சுருக்கோம். அது ஒரு டீஸ்பூன் உள்ளே சேர்த்துக்கலாம். சின்ன சீரகம் ஒரு அரை டீஸ்பூனு, தூளுப்பு ஒரு 3/4 டீஸ்பூனு, கருவேப்பிலை 2 கொத்தை உருவி உள்ளே சேர்த்துடலாம். மல்லியில் ஒரு கொத்தை எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் உள்ளே சேர்த்துடலாம். பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு, தனி மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூனு, ஒரு 1/4 டீஸ்பூனு மஞ்சள் தூள். இப்போ மசாலா ஐட்டம் எல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை பிசைஞ்சு விடணும். இதுபோல் நல்லா பிசைஞ்சு விடுங்க. அந்த உப்பு நம்ம மிளகாத்தூள் எல்லாம் நல்லா சேர்ற மாதிரி பிசைஞ்சு விடுங்க. நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சு முடிச்சுட்டு இந்த வடைக்கு நம்ம இன்றைக்கி urulaikizhangu வந்து 400 கிராம் வாங்கியிருக்கோம். 400 கிராம் வாங்கி நல்லா தொலியெல்லாம் சீவிட்டு நல்லா சதுர சதுரமாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். உருளைக்கிழங்க இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டிட்டு தண்ணியில் போட்டு நல்லா அலசிடுங்க. அலசிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துட்டு அந்த துண்டுகள் எல்லாத்தையுமே நம்ம அந்த மசாலா விரைய வச்சுருக்கோம்ல அதில் சேர்த்துருங்க. இன்றைக்கி இந்த உருளைக்கிழங்கு வடை நல்லா சூப்பராக வித்தியாசமாக இருக்கும், நல்லா அருமையாக இருக்கும். இப்போ நம்ம உள்ளே சேர்த்துட்டு இதை ஒரு தடவை அந்த மசாலா போடுற மாதிரி நல்லா விரவி கொடுத்துருங்க. இப்போ நம்ம விரவி வச்சுருக்க இது மேலே ஒரு அரை கப்புக்கு கடலை மாவு, அரை கப்பு கடலை மாவை தூவி விட்டுறலாம். கடலை மாவு ஒரு 75 கிராம் இருக்கும். அதை நம்ம உள்ள தூவி விட்டுறலாம். பச்சரிசி மாவு, வறுக்காத மாவு, பச்சரிசி மாவு ஒரு 50 கிராம், அதையும் இது மேலே கொட்டிடலாம். கொட்டிட்டு இப்போ நல்லா கலந்து விடணும். அந்த ஏற்கனவே மசாலா உருளைக்கிழங்கு வெங்காயம் எல்லாம் விரவி வச்சுருக்கோம்ல, இப்போ மாவை போட்டு நல்லா விரவி விடுங்க. இந்த மாதிரி விரவும் போது நம்ம வெங்காயத்தில் இருக்கக்கூடிய தண்ணி, அந்த லேசாக உருளைக்கிழங்கு இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே நமக்கு ட்ரை ஆகி வரும். அப்படின்னா தான் நமக்கு தண்ணி எந்த அளவில் சேர்க்கணும் அப்படின்றது நமக்கு தெரியும். தண்ணி வந்து ரொம்ப ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்சு தான் நம்ம பிசையணும். ஒரு 50 ml மட்டும் அப்படி மேட்டாக்கில் ஊற்றிக்கோங்க.
ஊற்றிட்டு அப்படியே அந்த விரலால் அப்படியே நல்லா கலந்து விடுங்க. காஞ்ச மாவு இல்லாத அளவுக்கு நல்லா அந்த மசாலா வந்து அந்த கிழங்குகளில் நல்லா அந்த மாதிரி ஒட்டி வர்ற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. முதல் 50 ml சேர்த்தோம்னா இப்போ சும்மா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போதும். அவ்வளோதான். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விடுங்க. அந்த மாவு அந்த கிழங்குகளில் நல்லா பிசு பிசுன்னு ஒட்டி இருக்கணும். அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விடுங்க. இப்போ நமக்கு சூப்பராக பிசைஞ்சு தயாராகிடுச்சு. இது அடுத்து ஒரு பேன் எடுத்து தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அடுப்பில் வச்சுட்டோம். இப்போ எண்ணெயை சூடு பண்ணியாச்சு. எண்ணெயோட சூடு வந்து மிதமான சூடில் இருக்கணும். போகிறோம். இப்போ நம்ம கொஞ்சமாக இதிலிருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக இப்படி எடுத்துக்காங்க. எடுத்துட்டு முதல்ல கையில் லேசாக தண்ணியை நனைச்சிக்கிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக இது போல் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. உள்ளங்கையில் வச்சுட்டு லேசாக இப்படி தட்டுங்க. நல்லா வட்டமாக தட்டுங்க. அந்த அளவுக்கு நல்லா தட்டிட்டு இப்படி கையில் எடுத்துருங்க. எடுத்துட்டு அப்படி மெதுவாக கொண்டு வந்து இந்த எண்ணெயில் மெதுவாக சேர்த்துருங்க. அதாவது எண்ணெய் இந்த அளவுக்கு தான் இருக்கணும், ரொம்பையும் முங்குற அளவுக்கு இருக்க வேண்டாம். பாதி அளவுக்கு இருந்தால் போதும் எண்ணெய். இப்போ அதேமாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக அந்த கையில் தண்ணியை நனைச்சிக்கிட்டு ஒரு உருண்டை போடுங்க. உருண்டை போட்டு இந்த மாதிரி உள்ளங்கையில் போடுங்க. போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா ரவுண்டாக தட்டுங்க. இது நீங்கள் வாழலை அந்த மாதிரி கவர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே மெதுவாக தட்டிட்டு அவ்வளோதான். எட்டு வந்து மெதுவாக எண்ணெயில் சேர்த்துருங்க. நம்ம ஒரு 4 பீஸ் உள்ளே போட்டாச்சு. இப்போ நமக்கு நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. அடுப்பு மீடியத்திலே இருக்கட்டும். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிரும். சூடான பிறகு மீடியத்தில் வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே போட்டதை திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி லேசாக திருப்பி விட்டுக்கோங்க. அந்த கீழே நல்லா அது நல்லா வந்து பிரியாமல் ஒட்டி வரும். அதனால் இந்த அளவுக்கு திருப்பி விட்டுக்குவாங்களா. அதேமாதிரி நம்ம அடுத்தடுத்து போட்டதை திருப்பி விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து இதுக்கு நம்ம மற்ற வடை மாதிரி நிறையா முங்குற மாதிரி எல்லாம் எண்ணெய் சேர்க்க வேண்டாம். இந்த அளவுக்கு பாதி அளவுக்கு எண்ணெய் சேர்த்தா போதும். ஏன்னா நம்ம முங்குற அளவுக்கு எண்ணெய் சேர்த்தோம்னா சில நேரம் அது பிரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம வந்து ஒரு பாதி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம அப்படியே புரட்டி விட்டு ரெண்டு பக்கம் நல்லா ஒன்று போல் வேக வச்சு எடுக்க போகிறோம். நம்ம ரெண்டு பக்கமும் மாறி மாறி திருப்பி விட்டுட்டு மொத்தமாக நமக்கு ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. 5 நிமிஷத்தில் நமக்கு சூப்பராக ரெடியாக வந்துருச்சு. அந்த பபுள்ஸ் வந்து லைட்டாக வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா நமக்கு உருளைக்கிழங்கு கருகுற அளவுக்கு நமக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கும். நம்ம அந்த அளவுக்கு விடக்கூடாது. ஆனால் நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா எடுத்துடலாம் தனியாக. அப்படியே ஒவ்வொரு பீஸுகளாக தனித்தனியாக எடுத்துருங்க.
வீட்டில் இருக்கிற உருளைக்கிழங்கு வெங்காயத்தை வச்சு ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுட்டு இதே மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.